கீர்த்தி திருஅகவல். இந்த பாடலை நாம் பொருள் உணர்ந்து கேட்கும் பொழுது அவ்வளவு ஆனந்தமாக இருக்கும். இந்த பாடலின் மூலம் நாம் ஞானம் பெறுவதற்கும் நமது ஆன்மாவை பரிசுத்தப்படுத்துவதற்கும் இப்பாடல் நமக்கு வழிகாட்டுகிறது. இதில் மாணிக்க வாசக பெருமான் சிவபெருமானின் புகழையும் அவரது திருவிளையாடல்களையும் ஞானத்தை பற்றியும் நரிகளை பரிகளாக மாற்றிய அற்புதத்தை பற்றியும் பாடியிருப்பார். தில்லை மூதூர் ஆடிய திருவடி பல்லுயிர் எல்லாம் பயின்றனனாகி எண்ணில் பல்குணம் எழில்பெற விளங்கி மண்ணும் விண்ணும் வானோர் உலகும் துண்ணிய கல்வி தோற்றியும் அளித்தும் என்னுடைய இருளை ஏறத் துறந்தும் அடியார் உள்ளத்து அன்பு மீதூர குடியாக் கொண்ட கொள்கையும் சிறப்பும் மன்னு மாமலை மகேந்திர மதனிற் சொன்ன ஆகமம் தோற்றுவித்தருளியும் கல்லாடத்து கலந்தினிது அருளி நல்லாளோடு நயப்புற வேதியும் பஞ்ச பள்ளியேற் பான்மொழி தன்னோடும் எஞ்சா தீண்டும் இன்னருள் விளைத்தும் கிராத வேடமொடு கிஞ்சுக வாயவள் விராவு கொங்கை நற்றடம் படிந்தும் கேவேடராகி கெளிரது படுத்தும் மாவேட்டாகிய ஆகமம் வாங்கியும் மற்றவை தம்மை மகேந்திரத்திருந்து உற்றாய் முகங்களார் பணித்தருளியும் நந்தம்பாடியில் நான் மறையோனாய் அந்தமில் ஆரியனாய் அமர்ந்தருளியும் வேறு வேறு உருவும் வேறு வேறு இயற்கையும் நூறு நூறாயிரம் இயல்பினதாகி ஏறுடை ஈசன் இப்புவனியை உய்ய கூறு உடை மங்கையும் தானும் வந்தருளி குதிரையை கொண்டு குடநாடு அதன் மிசை சதிர்பட சாத்தாய் தான் எழுந்தருளியும் வேலம்புத்தூர் விட்டேறு அருளி கோலம் பொலிவு காட்டிய கொள்கையும் தர்ப்பண மதனில் சாந்தம்புத்தூர் வில்பொரு வேடர்க்கு ஈந்த விளைவும் மொக்கனி அருளிய முழு தழல் மேனி சொக்கதாக காட்டிய தொன்மையும் அரியோடு பிரமற்கு அளவறி ஒன்னான் நரியை குதிரையாக்கிய நன்மையும் ஆண்டு கொண்ட அருள அழகுறு திருவடி பாண்டியன் தனக்கு பரிமாவிற்று ஈண்டு கனகம் இசைய பெறாது ஆண்டான் அங்கு ஓர் அருள்வழியிருப்ப தூண்டு சோதி தோற்றிய தொன்மையும் அந்தணனாகி ஆண்டு கொண்ட அருளி இந்திர ஞாலம் காட்டிய இயல்பும் மதுரை பெருநல் மாநகர் இருந்து குதிரை சேவகனாகிய கொள்கையும் ஆங்கு அது தன்னில் அடியவட்காக பாங்காய் மண் சுமந்தருளிய பரிசும் உத்தரகோச மங்கையுள் இருந்து வித்தக வேடம் காட்டிய இயல்பும் பூவன மதனில் பொழிந்து இனிது அருளி தூவனமேனி காட்டிய தொன்மையும் வாத ஊரினில் வந்து இனிது அருளி பாத சிலம்போலி காட்டிய பண்பும் திரு ஆர் பெருந்துறை செல்வனாகி கரு ஆர் சோதியில் கறந்த கள்ளமும் பூவல மதனில் பொழிந்து இனிது அருளி பாவம் நாசமாக்கிய பரிசும் தண்ணீர் பந்தர் சயம்பெற வைத்து நல்நீர் சேவகனாகிய நன்மையும் விருந்தினனாகி வெண்காடு அதனில் குருந்தின் கீழ் அன்று இருந்த கொள்கையும் பட்ட மங்கையில் பாங்காய் இருந்தங்கு அட்டமா சித்தி அருளிய அதுவும் வேடுவனாகி வேண்டூர் கொண்டு காடது தன்னில் கறந்த கள்ளமும் மெய்காட்டிட்டு வேண்டூர் கொண்டு தக்கான் ஒருவனாகிய தன்மையும் ஓரியூரில் உகந்து இனிது அருளி பார் இரும் பாலகனாகிய பரிசும் பாண்டூர் தன்னில் ஈண்ட இருந்தும் தேவூர் தென்பால் திகழ்திரு தீவில் கோஆர் கோலம் கொண்ட கொள்கையும் தேனமர் சோலை திருவாவூரில் ஞானம் தன்னை நல்கிய நன்மையும் இடைமருது அதனில் ஈண்ட இருந்து படிமப் பாதம் வைத்தப் பரிசும் ஏகம்பத்தில் இயல்பாய் இருந்து பாகம் பெண்ணொடு ஆயின பரிசும் திருவாஞ்சியத்தில் சீர்பெற இருந்து மருஆர் குழலியோடு மகிழ்ந்த வண்ணமும் சேவகனாகித் திண்சிலை ஏந்தி பாவகம் பலபல காட்டிய பரிசும் கடம்பூர் தன்னில் இடம்பெற இருந்தும் ஈங்கோய் மலையில் எழிலது காட்டியும் ஐயாறு அதனில் சைவனாகியும் துருத்தி தன்னில் அருத்தியோடு இருந்தும் திருப்பனையூரில் விருப்பனாகியும் கழுமலம் அதனில் காட்சி கொடுத்தும் கழுக்குன்றதனில் வழுக்காது இருந்தும் புறம்பயம் அதனில் அறம்பல அருளியும் குற்றாலத்துக் குறியாய் இருந்தும் அந்தமில் பெருமை அழல் உரு கரந்து சுந்தர வேடத்து ஒரு முதல் உருவு கொண்டு இந்திர ஞாலம் போல வந்தருளி எவவர் தன்மையும் தன்மையின் படுத்து தானே ஆகிய தயாபரன் எம் இறை. சந்திர தீபத் சாத்திரனாகி அந்தரத் தெளிந்து வந்து அழகு அமர் பாலையுள் சுந்தர தன்மையொடு துதைந்து இருந்தருளியும் மந்திர மாமலை மகேந்திர விற்பன் அந்தனில் பெருமை அருள் உடை அண்ணல் எம் தமை ஆண்ட பரிசது பகரில் ஆற்றல் அது உடை அழகு அமர் திருவுரு நீற்று கோடி நிமிர்ந்து காட்டியும் ஊனம் தன்னை ஒருங்கு உடன் அறுக்கும் ஆனந்தமே ஆறா அருளியும் மாதில் கூறு உடை மாபெரும் கருணையன் நாத பெரும்பறை நவின்று கறங்கவும் அழுக்கு அடையாமல் ஆண்டு கொண்டருள்பவன் கழுக்கடை தன்னை கை கொண்டருளியும் மூலமாகிய மும்மலம் அறுக்கும் தூயமேனி சுடர்விடு ஜோதி காதலனாகி கழுநீர் மாலை ஏழ்வு உடைத்தாக எழில்பெற அணிந்தும் அரியொடு பிரமர்க்கு அளவு அறியாதவன் பரிமாவின் மிசை பயின்ற வண்ணமும் மீண்டு வாரா வழியருள் புரிபவன் பாண்டி நாடே பழம்பதியாகவும் பத்திசை அடியரை பரம்பரத்துய்ப்பவன் உத்தரகோச மங்கை ஊராகவும் ஆதி மூர்த்திகட்கு அருள் புரிந்தருளிய தேவதேவன் திருப்பெயராகவும் இருள் கடிந்தருளிய இன்ப ஊர்தி அருளிய பெருமை அருள்மலையாகவும் எப்பெரும் தன்மையும் எவவர் திறனும் அப்பரிசு அதனால் ஆண்டு கொண்டருளி நாயினேனே நலம் அளி தில்லையுள் கோலம் ஆர்தரு பொதுவினில் வருக என ஏல தன்னை ஈங்கு ஒளித்தருளி அன்று உடன் சென்ற அருள் பெருமடியார். ஒன்ற ஒன்றை உடன் கலந்தருளியும் எய்த வந்திலாதார் ஏரியில் பாயவும் மால் அது ஆகி மயக்கம் எய்தவும் பூதலம் அதனிற் புரண்டு வீழ்ந்து அலறியும் கால் விசைத்து ஓடி கடல் புக மண்டி நாத நாத என்று அழுது அரற்றி பாதம் எய்தினர் பாதம் எய்தவும் பதஞ்சலிக்கு அருளிய பரம நாடக என்று இதம் சலிப்பெய்த நின்று ஏங்கினர் ஏங்கவும் எழில் பெரும் இமயத்து இயல்புடை அம்பொன் பொலிதரு புலியூர் பொதுவினில் நடம் நவில் கனிதரு செவ்வாய் உமையோடு காளிக்கு அருளிய திருமுகத்து அழகு ஒரு சிறுநகை இறைவன் ஈண்டிய அடியவரோடும் பொலிதரு புலியூர் புக்கினிதருளினன் ஒளிதரு கைலை உயர்கிழவோனே. திருச்சிற்றம்பலம். கீர்த்தி திருஅகவல் கூறும் இறைவனின் சில திருவிளையாடல்களை இங்கு நாம் பார்க்கலாம். சிதம்பரம் என்று அழைக்கப்படும் தில்லையாகிய நகரில் திருநடம்புரியும் சிவபெருமானே, நீ உயிர்கள் அனைத்தினுள்ளும் இனிதாக இடம் பெற்றிருக்கிறாய்.
மண்ணுலகம், விண்ணுலகம், தேவலோகம் ஆகிய எங்குமே கணக்கிட முடியாதவாறு பல வகை குணங்களுடன் அழகு பெற நிறைந்திருக்கிறாய். திருத்தலத்தில் நான்கு வேதங்களையும் ஓதி உணர்ந்த அறிவோனாய் வந்து அளப்பரிய அறிவு படைத்த ஆசிரியனாய் எழுந்தருளினாய். பக்தியானது பெருக்கெடுத்து ஓடும் பக்தர்களது உள்ளமே கோவிலாக இருப்பதால் அதனையே நீ குடியாக கொண்டு அருள்கின்றாய். திருப்பெருந்துறை, திருப்பாலை, ஈங்கோய்மலை, திருவையாறு, திருப்பனையூர், கழுமலம், குற்றாலம், பஞ்சப்பள்ளி முதலான தலங்களில் கோவில் கொண்டு அருள் புரிந்தவன். பஞ்சப்பள்ளியில் சிவசக்தியாகிய நீ இனிய அருளை ஏராளமாக தோற்றுவித்துள்ளாய். தில்லை மன்றத்தில் இடது பாதத்தினை தூக்கி ஆடுபவன், ஆய கலைகளின் ஆதாரமாக இருக்கக்கூடியவன், உயிர்களுக்கு எண்ணற்ற அருள் விளையாட்டுகளை நடத்தியவன். உமையம்மை தழுவ குழந்தைநாதன் அன்னைக்காக மீனவனாக வந்து வலைவீசி கெளுத்தி மீன் பிடித்தவன். மீனின் வயிற்றில் இருந்த ஆகமங்களையும் மீட்டவன். மகேந்திர மலையில் 5 திருமுகங்களோடு வீற்றிருந்து அனைத்து முகங்களாலும் ஆகமங்களை உபதேசித்தவன். வந்தி கிழவிக்காக பிட்டுக்கு மண் சுமந்தவன். உத்தரகோசமங்கை என்னும் தலத்தில் ஞான ஆசிரியனாக தோன்றியவன். திருப்புவனத்தில் பொன்னனையாள் என்ற பக்தைக்கு தன் தூய வடிவினை காட்டி அருளியவன். வாதவூரில் அழகிய திருவுருவுடன் எழுந்து அருளி பின் தனது காற்சிலம்புகளின் ஒலியை கேட்கச் செய்தவன். தண்ணீர் பந்தல் அமைத்து தானே பணியாளனாக இருந்து தாகம் தீர்த்தவன். முத்தலை சூலத்தால் மும்மலங்களையும் கிழித்து எறிபவன். மதுரையில் தட்சிணாமூர்த்தியாக வந்து முனிவர்களுக்கு வேத ஆகம பொருளை உரைத்தவன். உத்தரகோச மங்கையில் விரும்பி உறைபவன். அங்கே ஞான ஆசிரியராக தோன்றியவன். சாந்தம்புத்தூர் என்னும் திருத்தலத்தில் வில்லை கொண்டு போர் புரிகின்ற வேடனுக்கு கண்ணாடியிலேயே நின் திருக்காட்சியை காட்டி அருள் புரிந்தாய். எண்ணிக்கையில் அடங்காத உருவங்களையும் இயல்புகளையும் உடைய இயற்கை பொருட்களாக விளங்குகின்ற ஈசனே, காளை வாகனத்தை உடைய இறைவன் இவ்வுலகினை உய்வித்தற் பொருட்டு தனது இடப்பாகத்தில் உமாதேவியோடும் தானுமாகி எழுந்தருளினாய். நன்றி. சிவா திருச்சிற்றம்பலம்.